அபிஷேகம் கடைசியா பண்ண போறோம். அடுத்த வருஷம் நடராஜரை நீங்க அபிஷேகம் பார்க்கலாம். அதனால சொல்ற மந்திரத்தை எவ்வளவு சத்தமா சொல்ல முடியுமோ சொல்லுங்க. ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய திரியம்பகாய.
ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய திரியம்ப சிவ ஓம் நம சிவாய. ஆதி பிளம்பில் ஆலயம் கொண்ட அடிமுடி அண்ணாமலை போற்றி. ஹர ஓம் நம சிவாய. குளிரே நம சிவாயம், முகிலும் நம சிவாயம், பணியும் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்குமே, நமச்சிவாய உண்மையை நன்கு.
இளநீர் அபிஷேகா மகாதேவா மகாசிவா சகல செல்வ வளம் பிராப்த தேவா சிவசிவாய நமோ நமக.
இளநீர் அபிஷேகா மகாதேவா மகாசிவா சகல செல்வ வளம் பிராப்த தேவா சிவ சிவாய நமோ நம.
இளநீர் அபிஷேகம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற ஆசை இருக்கிறவங்க அபிஷேகம் பார்த்தா உங்களுக்கும் உங்களை சுத்தி உள்ளவங்க இனிமையான வாழ்க்கை அமையும். சரிங்களா? சொல்லுங்க. ஓம் தேன் அபிஷேகா நடராஜ தேவா சிவசிவாய நர்த்தன தேவாய பம்பை உடுக்காய.
தேன் அபிஷேகா நடராஜ தேவா சிவ சிவாய நர்த்தன தேவாய
தயிர் அபிஷேகம் பண்ண போறோம் நடராஜருக்கு. இந்த ஜாமத்துல தயிர் அபிஷேகம் பண்ணா வீட்டுல இருக்க கெட்டதுகள் எல்லாமே விலகும், துர்தேவதைகளோட தொல்லைகள் இருக்காது. சொல்லுங்க. ஓம் சிவாய மகாதேவாய நடராஜாய.
சிவாய நடராஜாய.
சொல்லுங்க. ஓம் சங்கரா மகாதேவா நடராஜ தேவா சகல சௌபாக்கியங்களை தரும் தேவா மகாசிவ தேவாய நமோ நமக.
ஜீவகோடிகள் என்ற அப்பனே என் குறைகள் யார்? இது ஒரு லைன் மட்டும்தான், அப்புறம் வேண்டாம், அதுக்கப்புறம் வேண்டாம். இரவியனே அபிஷேக பிரியா சகல வளங்களையும் நலங்களையும் தாரும் ஐயா.
அபிஷேக பிரியா சகல வளங்களையும் நலங்களையும் தாருமையா. ஓம் நடராஜ தேவாய நமோ நமக.
ஓம் நடராஜ தேவாய நமோ நமக. ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஆலால சுந்தரம் ஹர ஹர சங்கர.
மஞ்சள் நீர் அபிஷேகம் செய்ய போறோம். நம்ம கோயில்ல நடராஜருக்கு முத முத செய்யறோம். சரிங்களா? சிவாலயத்துல நடராஜர் ரொம்ப விசேஷமானது. சரிங்களா? நடனம் ஆடும் கோலத்துல இருக்காரு. இவருக்கு நீங்க இந்த வருஷம் இருக்க திருவாதிரை அபிஷேகம் பார்த்தீங்கன்னா.